அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம முட்டை குழம்பு வைக்க போகிறோம். எப்படி வைக்க போகிறோம்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். பார்த்திங்கன்னா இதில் தேவையான பொருட்கள்லாம் போட்டு வதக்கியிருக்கோம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா வெங்காயம், வெள்ளைப்பூடு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கடுகு எல்லாம் போட்டு எப்பயுமே நம்ம கறிக்கு வதக்குற மாதிரி எல்லாம் போட்டு வதக்கிக்குங்க. அதுக்கு பிறகு என்ன செய்யுங்க, இங்கே பார்த்திங்கன்னா நான் வந்து கிழங்க வந்து அவிச்சிருக்கேன். அவிச்சிட்டு உரித்து ரெடியாக்கி வச்சுருக்கேன். பார்த்துக்குங்க, இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் முட்டை குழம்புக்கு தான் நம்ம போட போகிறோம். பார்த்திங்கன்னா மூணு முட்டை எடுத்து வச்சுருக்கேன். நம்ம வீட்டில் இப்போ மூணு பேர்னால நம்ம மூணு முட்டை எடுத்து வச்சுருக்கோம். உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்கீங்களோ அத்தனை முட்டையை நீங்கள் எடுத்துக்கலாம். இங்கே பார்த்திங்கன்னா தேவையான தேங்காய் வந்து திருவி வச்சுருக்கேன். இதில் வந்து தேங்காய் வந்து பால் எடுக்கிறதுக்காக தேங்காவை ரெடி பண்ணி திருவி வச்சுருக்கேன். இது வந்து ஒரு அரை மூடி தேங்காய், இதை திருவி வச்சுருக்கேன். பார்த்திங்கன்னா நல்லா எல்லாம் வதங்கிருச்சு. இதுக்கு பிறகு என்ன செய்வோம் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா இதுலேயே மிளகாய் பவுடர் போட்டுக்குங்க. உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்குங்க. நல்ல ஒரு டேஸ்டியாக இருக்கும். லேசான ஒரு முட்டை குழம்பு வைக்கிறேன்னா இப்படி வச்சு பாருங்கள். அதுக்கு பிறகு மசாலா தூள் உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்குங்க. அது இல்லாமல் கறி பவுடர், இந்த கறி பவுடர் கொஞ்சோண்டு போட்டுக்குங்க, தேவையான அளவு. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா இந்த கொச்சிக்காத்தூள், மசாலாத்தூள், மஞ்சத்தூள், கறித்தூள் எல்லாம் போட்டு இப்படி நல்லா தாச்சிலேயே அந்த எண்ணெயிலேயே போட்டுக்கிறோங்க. அப்போ அந்த பச்சை நாற்றம் வந்து போயிடும், கறி வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி நல்லா இப்படி நல்லாவே வதக்கிடுங்க. இப்படி செஞ்சு சமைச்சு பாருங்கள், நல்லாவே இருக்கும். நீங்கள் எப்படி முட்டை குழம்பு வைப்பீங்க அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா கேமரா பார்த்தீங்கன்னா இது நல்லாவே வதங்கிருச்சு. இப்போ நம்ம இதில் வந்து தேங்காய் பால் வந்து சேர்த்துக்க போகிறோம். பார்த்திங்கன்னா தேங்காய் பால் வந்து சேர்த்துட்டோம். இப்போ இது வந்து நல்லா கொஞ்சம் கொதிக்கட்டும். அதுக்குள்ளே தேவையான உப்பு போட்டுக்குவோம்.
கிழங்குக்கு உப்பு போட்டிருக்கனால இதுக்கு கணக்காக உப்பு போட்டுக்குங்க. ஆ உப்பு போட்டால் அவங்க அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். மைக் இப்போ இது தேங்காய் பால் ஊற்றிருக்கோம். இது வந்து நல்லா கொதித்த பிறகு உப்பு எல்லாமே சேர்த்துட்டோம். கொதித்த பிறகு இதில் தான் இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொல்லி பார்க்க போகிறோம். பார்த்திங்கன்னா நம்ம வந்து முட்டையை வந்து உடச்சி வச்சுருக்கோம். இப்படி வந்து முட்டையை தனித்தனியாக உடச்சிக்கிங்க. நான் வந்து இந்த பாத்திரத்தில் உடச்சி இதில் கொட்டி வச்சுருக்கேன். இப்போ திருப்பி இதை வந்து அடுப்பில் கொட்டிட்டு திருப்பி இதை வந்து இதில் ஆட் பண்ணிவிட்டு திருப்பி இருக்க முட்டையை வந்து உடைக்கணும். ஏன்னு கேட்டால் முட்டையை வந்து ஒன்றாவே உடைக்கக்கூடாது. ஏன்னா இதில் கெ வீணாக போன பழுதடைஞ்ச முட்டை வேறு இருக்கும். இப்போ அதனால இந்த மாதிரி முட்டையை வந்து உடச்சிக்கிருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கிழங்கு இந்த தேங்காய் பால் வந்து நல்லாவே கொதித்து திக்காக வந்து ஆகிடுச்சு. இப்போ இதில் வந்து நம்ம வந்து அவிச்சு வச்சுருக்க கிழங்க இந்த வெட்டி வச்சுருக்கிறது வந்து இதில் வந்து வெட் பண்ணிக்க போகிறோம். பாருங்கள், இப்படித்தான் இதை கொட்டிட்டு இப்படி நல்லா கிண்டுங்க. கிண்டிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இருங்க. ஏன்னு கேட்டால் அந்த இதில் உள்ள சுவையெல்லாம் வந்து இந்த கிழங்கு வந்து இழுத்த பிறகு இதில் வந்து முட்டையை வந்து நம்ம கொட்ட போகிறோம். பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சிருச்சு. இங்கே நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இதில் நம்ம வந்து முட்டையை வந்து எட் பண்ண போகிறோம். பாருங்கள் எப்படி எட் பண்ணுறதுன்னு. அடித்து வச்சுருக்க முட்டை இந்த இதை வந்து இப்போ இதில் நம்ம வந்து தனித்தனியாக ஊற்ற போகிறோம். இங்கே ஒரு முட்டை ஊற்றிட்டோமா, கொஞ்சம் கொஞ்சம் தூர தூர இடத்துல ஊற்றிக்கிங்க. அப்போ தான் அந்த ஒட்டாமல் வரும். பார்த்திங்களா, அங்கே ஒரு முட்டையை ஊற்றிட்டோம். இப்படி தனித்தனியாக ஊற்றிக்கிட்டிங்கன்னா லேசு. சேர்த்தாப்புல எல்லாம் கூட்டமாக ஒரு இடத்துல ஊற்றுனீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் எல்லாம் வந்து ஒட்டிக்கிறோம். அதனால் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு முட்டையை வந்து வைக்க இல்லாமல் போயிடும். இப்போ அதனால இப்படி ஊற்றிக்கிடுங்க. இப்போ இங்கே ஒரு ஆமாம் இங்கே ஒரு முட்டையை ஊற்றிக்குவோம். பார்த்திங்கன்னா ஊற்றிட்டோம். இப்போ இது வந்து கொஞ்சம் நேரம் இருக்கைக்குள்ள லேசாக மூடி வைப்போம். ஏன்னா முட்டையை ஊற்றிருக்கனால அவியணும். அதனால் லேசாக மூடி வைப்போம். ஒரு ரெண்டு செகண்ட் மூடி வச்சுருன்ட்டு எடுத்துருங்க. இப்போ எப்படி இருக்குது முட்டை அப்படின்னு சொல்லி பார்ப்போம். பார்த்தீங்களா, முட்டை வந்து அவிஞ்சிருச்சு. இப்போ பார்த்துக்குங்க, இது தனித்தனியாக இருக்கும். இந்தா இது ஒரு முட்டை, இந்தா இது ஒரு முட்டை, இங்கே ஒரு முட்டை ஊற்றணும் இல்லையா, அது வந்து இது.
இப்படித்தான் நம்ம வந்து முட்டை கறி வந்து வைக்கணும். நீங்களும் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். யாருக்கெல்லாம் முட்டை கறி வைக்க, யாருக்கு இப்படி நீங்கள் இது வரைக்கும் இப்படி முட்டை கறி வச்சு சாப்பிடல அப்படின்னு சொல்லி சொன்னால் இதே மாதிரி ஒரு முட்டை குழம்ப வந்து வச்சு சாப்பிடுங்க, ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ஓகே, மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.